இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தேசப்பற்று நிறைந்த சங்கியாக தன்னை காட்டிக்கொள்ளும் வரிசையில் இருந்த ஹரியானாவை சேர்ந்த ஜோதி மல்கோத்ராங்கிற யூடியூபர் தான். தன்னுடைய தேசப்பத்தை எப்படி நிரூபிச்சிருக்காங்கன்னு பார்ப்போமா? தன்னுடைய சொந்த நாட்டையே அந்நிய நாடான பாகிஸ்தான் இருக்குல்ல, தீவிரவாத செயலை செஞ்சதுக்காக நம்ம நாட்டிலேருந்து போர் தொடுத்தாங்களா, அந்த நாட்டுக்கு போய் நம்ம நாட்டுடைய ரகசியங்கள் எல்லாம் கொண்டு போய் சொல்லி தன்னுடைய தேசபக்தியை வந்து நிரூபிச்சிருக்காங்க. இந்தியாவின் ஒரிஜினல் தேச துரோகி யாருன்னா இவங்களா தான் இருப்பாங்க. இந்த மாதிரி தேச துரோகிகள் நம்ம நாட்டில் வந்து ஏராளம் ஏராளம். இவர்களை பற்றி சொல்லும்போது ஊடகங்கள்கிட்ட நம்ம சொல்கிறோம், இவர்களை பற்றி சொல்லும்போது இந்து தேச விரோதி என்று நாம் சொல்லவில்லை. ஏனென்னா பெரும்பாலான இந்து சகோதர சகோதரிகள் அண்ணன் தம்பிகளாகவும் மாமன் மச்சான்களாகவும் இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்துவ சகோதர சகோதரிகளிடம் பழகி வருகிறார்கள். அப்படிப்பட்டவர்களை இழிவுபடுத்த நாம் விரும்பவில்லை. மாறாக தவறு செய்த அந்த சங்கி கூட்டங்களையும் RSS Sangh பரிவார கூட்டங்களையும் குறிப்பிட்டு சொல்ல சொல்லாமல் அவர்கள் பெயரை மட்டுமே குறிப்பிட்டு விட்டு சென்று விடுகிறார்கள். அவங்க பெயரெல்லாம் சொல்கிறது கிடையாது, அந்த பேரை மட்டும் சொல்லிட்டு அப்படியே போயிடுறாங்க. ஆனால் இதே ஒரு இஸ்லாமிய பெண்ணோ அல்லது ஆணோ அவர்களின் பெயரை அடிபட்டாலோ போதும், உடனே ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களின் பெயரிலையும் தேச துரோகிகள் என்றும் தீவிரவாதிகள் என்றும் முத்திரையை குத்தும் ஊடகங்கள் இப்போ எங்கே போயிடுச்சு? இவர்கள் சொல்லும்போது மட்டும் RSS பாஜக சங்க தீவிரவாதிகள், RSS பாஜக சங்கி தேச துரோகிகள் என்று சொல்லாதது ஏன்? தங்களது TRP ரேட்டை மட்டும் ஏற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் ஊடகங்கள் பொதுமக்களுக்கோ நாட்டு நலனுக்கோ அக்கறை எடுத்துக்கிற மாதிரியே தெரியல. ஒருதலை பட்சம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரியான செய்திகளை தான் பரப்பி ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தும் ஊடகங்களுக்கு எதிராக குரல் கொடுக்கிறது யார் தெரியுங்களா? நம்ம நடுநிலை சொந்தங்களான மாற்று மத சகோதரர்கள் தான். உண்மைகளை உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நல் உள்ளங்கள் இருப்பதனால்தான் இஸ்லாமிய சொந்தங்கள் எல்லாம் இந்த வீதியிலெல்லாம் நடமாட முடியுது. அப்படிப்பட்ட சகோதர சகோதரிகளுக்கு நம்மளுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாதிரியான ஊடகங்களை வந்து நீங்கள் புறக்கணிச்சிருங்க, நடுநிலையான ஊடகங்களை நீங்கள் தூக்கி கொடுங்க. அதேபோல் நம்முடைய ஊடகமான இந்த Tawfiq Review Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அந்த சேனலில் வர்ற எல்லா செய்திகளையும் நீங்களும் பார்த்து மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி.